நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. அன்பார்ந்த bakthi oli நேயர்களுக்கு சுவாமிநாத சுவாமி அனந்த கோடி நமஸ்காரம். எல்லாமல்ல இறைவனுடைய அனுகிரகத்தினால நம்மெல்லாம் அந்த பூலோகத்துல நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப ஆடி மாசம்னாலே எல்லாமே வைபவம் தான். அந்த வைபவத்துல முக்கியமா சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆடி பதினெட்டு aadi perukku என்று சொல்வார்கள். இந்த aadi perukku என்ன அப்படின்னா, வருகிற மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இது என்ன வைபவம் இதிகாச புராணத்துல சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கங்கா தேவியிலிருந்த சகல தேவிகள், நதி தேவிகள் என்று சொல்வார்கள். அதில ஆனந்த கோலாகலம் நாள் ஆடி பதினெட்டு. அந்த காவேரி ஜலமானது பெருக்கெடுத்து ஆனந்தமாக ஓடுகிறது. அப்ப அந்த காவேரி தேவி பெரிய அனுகிரகத்தோட வரா. அகஸ்திய மாமுனிவர்டம் எல்லா நதிகளும் அகஸ்திய மாமுனிவர் தான். இந்த ஆடிப்பெருக்குல இன்னொருத்தர் ஒண்ணு உண்டு, ரொம்ப விசேஷமான தெய்வம். யாரும் பார்த்தேன்னா பிள்ளையார். இந்த பிள்ளையாருக்கும் காவேரிக்கும் ஒரு கதையே இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த அகஸ்திய மாமுனிவரால் கமண்டலத்திலேருந்து வெளியில வந்த காவேரி தேவி ஆடி ஆடி பதினெட்டு மகா வைபவ நாள் அம்பாள் வெளியில வந்தா, பெருக்கெடுத்து ஓடினான், ஆனந்த தாண்டவம். இந்த நீங்க காவேரியில போய் பார்த்தீங்கன்னா சல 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 சத்தம் கேட்கும், ஜலத்தோடைய ஜலம் சத்தம். என்ன தெரியுமா அது? அம்பாளுடைய கையில இருக்கிற வளையல்கள், காது தோடு, அதே மாரி கை காலில் இருக்கக்கூடிய அந்த சலங்கை சத்தங்கள் தான் நீர்ல கேட்கும். அம்பாள் சாதுவா போவான். இரண்டாவதாக இந்த விநாயக பெருமான் அங்கே அனுகிரகம் பண்றார். சார், ஆடிப்பெருக்குல என்ன விசேஷம் அப்படின்னா, நூதன தம்பதிகள் புதுசா கல்யாணம் ஆனவாள்லாம் aadi perukku போவா, ஆடிப்பால் என்று சொல்லுவார். இது எதுக்காக அங்க கொண்டு வந்தது அப்படின்னா, ஆக்சுவலி காவேரி ஜலத்துல அவ அங்க வந்து ஸ்நானம் பண்ணி தம்பதிகள் அங்க காவேரி ஓரத்துல விநாயக பெருமான் இருப்பார். எந்த நீ காவேரி தீர்த்தத்துல போய் பார்த்தாலும் சரி, புள்ளியார் இல்லாம இருக்க மாட்டார் காவேரி ஓட்டத்துல. அதுவும் சோழ மண்டலத்திலே தஞ்சை மாநகரம், திருச்சி அப்படி சொல்லக்கூடிய காவேரி தீர்த்தங்கள் ஓடக்கூடிய இடத்துல போய் பார்த்தேன்னா, அங்கே என்ன தென்பகுதி அங்கதான் அதிகம்.
அங்க ஆடிப்பெருக்கினுடைய வைபவம். அந்த தம்பதிகள்லாம் நூதன தம்பதிகள், கல்யாணம் ஆன தம்பதிகள்லாம் காவேரி ஸ்நானம் பண்ணணும். என்னத்துக்காக காவேரி ஸ்நானம் அப்படின்னா, குழந்தை பிறக்காதவா, தம்பதிகளுக்கு மன ஒத்துமை இல்லாதவா, சண்டை சச்சரவுகள், சில பேர் ஜாதகமே பார்க்காம லவ் மேரேஜ், இவா விரும்பி கல்யாணம் பண்ணிட்டா அது சுவாமி கொடுத்துருக்காரு. ஆனா ஜாதகாதி சரி இருக்காது, ஆறு மாசம் கழிச்சு சண்டை, எட்டு வருஷமா லவ் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணி எட்டு மாசம் கழிச்சு ஆறு மாசம் கழிச்சு உடனே சண்டை போடுறான். ஏன்? அங்க கிரக சூழ்நிலை மாறும். இந்த தம்பதிகள்லாம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து காவேரி கரையில கை ரெண்டு பேரும் கையை பிடிச்சிண்டு மூணு வாட்டி ஸ்நானம் பண்ணுங்க. ஏன் அங்க அப்படின்னா சர்வ பாப நிவாரணம். இந்த சாபங்கள் பாபங்கள்லாம் விலகி அம்பாள் அந்த பாவத்தை ஏத்துக்கிறா, நம்ம பாவத்தை. அந்த ஸ்நானம் முடிஞ்சு வந்தோடனே படி படிக்கட்டுல விநாயகர் பெருமான் இருப்பார். அந்த விநாயகர் பெருமானை வலம் வரணும். என்ன கேட்கணும்னு அவருக்கு தெரியும், நீ என்ன கேட்க போறேன்னு. எல்லா செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். குழந்தை ரூபாங்க. அப்படிப்பட்ட ஆடிப்பெருக்குல இதே மாதிரி செய்யுங்கள். சுவாமி நான் சென்னையில இருக்கேன், ஃபாரின்ல இருக்கேன், நான் அங்க காவேரி தீரத்தை போய் பார்க்கறது அப்படின்னு. ஆத்துல அந்த காவேரி பெருக்குல என்னன்னா வர்க்கான்னங்கள், சாம்பார் ரசம்லாம் வைக்க மாட்டான். எலுமிச்சை சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், இப்படி நிறைய வர்க்கான்னங்கள், பல பல விதமான கலவை சாதங்கள் எடுத்துண்டு குடும்பத்தோட எல்லாரும் சாயங்காலம் அங்க போய் சாப்பிடுவா, இல்ல காலையில போய் சாப்பிடுவா. ஏன் அங்க போய் சாப்பிடணும்? அம்பாள் வாங்கி கொண்ட வரம் காவேரி தீரி அம்பாள் விவசாயிகளுக்கெல்லாம் ஜலத்தை வாரி கொடுக்கிறாள். அன்னபோஜனம். அம்பாள் சொல்றாளா, எல்லாரும் சாப்பிட்றத நான் பார்க்கணும், என் அனுகிரகம் அவளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்பா அந்த காவேரி கரையில உட்கார்ந்துட்டு எல்லாரும் அந்த கலவசாதியை ஒரு ரூபா வாயில போட்டுப்பாளாம். அம்பாள் அவ்வளோ ஆனந்தப்படுவாளாம். அதே போல அந்த விநாயகப் பெருமான் அவரை பிரதட்சணம் பண்ணிட்டு அவர்கிட்ட வேண்டிய வரத்தை வாங்கின்னு வரணும். அவ்வளோ பெரிய வைபவமான விநாயகர். அன்னைக்கு ஆடி பெருக்கும் போது அவருக்கு அவ்வளோ சந்தோஷமா இருப்பார். மறுநாள் ரெண்டு நாள் போய் பார்த்தீங்கன்னா சீண்டை விட மாட்டான் யாரும். அவர் அம்பாளுக்காக அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார். ஏன்னா காவேரி வேகமா போகக்கூடாதான். அவளுக்கு கோபம் வந்து வேகமா போனா கரப்புரண்டு ஓடுவா.
மக்கள் பயப்படக்கூடாதுனால அம்மாவை வந்து குழந்தை உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கான். ஆடிப்பெருக்குல ரொம்ப வைபவம். இரண்டாவது, சில ஊர்களில் தாலி சரடை மாட்டிக்கொள்வார்கள் ஆடிப்பெருக்குல. அம்பாளுடைய அனுகிரகம் தீர்க்க சோமங்கல்ய பாக்கியத்தை கொடுக்கிறார். ஆகையினால் ஆன்மீக நேயர்களே, நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் கலவசாதங்கள்லாம் பண்ணி அம்பாளை நினைச்சு ஆத்துல காவேரி தீரி அம்பாள் காவேரி அன்னையை நினைத்து கொண்டு எங்களுக்கெல்லாம் ஜல கஷ்டம் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கையை, விவசாயிகள்லாம் நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருந்தாங்கன்னா லோகமே நல்லா இருக்கும், எல்லா ஜீவனும் நல்லா இருக்கும். எப்படி சார் அப்படின்னா, மனுஷனும் மட்டும் சாப்பாடு இல்லை, நீங்க சமைச்ச சாப்பாட்டை வேண்டாம்னு சொல்லி கொற்றல் பார்த்தீங்களா, பசுமாடு சாப்பிடுகிறது. ஜீவராசிகள் மண்ணில் கொண்டு கொட்டுறாங்க, ஜீவராசிகள் உள்ள இருக்கிற புழுக்கள் சாப்பிடுகிறது. ஜலத்துல கொண்டு கொட்டுறாங்க, அந்த மீன்லாம் சாப்பிடுது. நம்ம உணவு விவசாயி செய்த ஒரு நெல் ஒரு அரிசி நீ சாப்பிட மனிதன் சாப்பிடவில்லை என்றால் ஜீவராசிகள்லாம் சாப்பிடுது. அவன் உழைப்பு எங்கேயும் வீணே போவதில்லை. சுவாமி அவனுக்கு எப்படியான ஒரு பலனை கொடுத்துட்றார். அதனால ஆடிப்பெருக்கிலிருந்து யாரும் ஆத்துல சாத்தை இறைக்காதீங்க. மோஸ்ட்லி சாப்பாடும் போது சண்டை போடாதீங்க. அம்பாள் காவேரி தீரி வந்து அம்பாள் வந்து பார்க்கறாளாம். ஆத்துல சாப்பிடும்போது சண்டை போடக்கூடாது, பரமாறும் போது சண்டை போடக்கூடாது, குழந்தைகளை சாப்பிடும்போது திட்டாதீர்கள், அடிக்காதீர்கள். எல்லாம் நல்ல வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு சண்டை போடுங்க, சாப்பிட்டுட்டு அடிச்சுக்குங்க. ஏன்னா அன்னலட்சுமி ஓடி போயிடுவாளாம் நம்ம ஆத்துல இருந்து. நீங்க நல்லா இருப்பேன், அடுத்த வாரத்துக்கு உன் பேரன் பிறந்திருப்பான், அவன் அவன் பிறக்கும்போது உனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடும். ஆனா அவன் கஷ்டப்படுவான் அந்த குழந்தை. நீ பண்ண ஒரு பெரிய மகா பாபச் செயல் அந்த குழந்தைக்கு அன்னம் இல்லாமல் போயிடும். அதனால சாப்பாட்டுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கணும், ரொம்ப மரியாதை கொடுத்து சாப்பிடுங்கள். இந்த ஆடிப்பெருக்கே விவசாயிகளுக்காக தான், அவெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அம்பால பிரார்த்தனை பண்ணுவோம். எந்த ஊர்ல நீங்க இருந்தாலும் aadi perukku அன்னைக்கு கலவசாதங்கள் செய்து பாயசம் வைத்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி, அம்மா விவசாயிகள்லாம் நல்லா வையி, அவங்கெல்லாம் நல்லா இருந்தா இங்க இருக்க லோகத்துல இருக்க அத்தனை ஜீவராசிகளும் நல்லா இருப்பா அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அம்பாள் அவாளுக்கு ஒரு நல்ல அனுகிரகத்தை கொடுப்பாள். ஆகவே ஆன்மீக நேயர்கள் எல்லோரும் aadi perukku வைபவத்தை சந்தோஷமாக கொண்டாடி அம்பாளுடைய அனுகிரகத்தை பாத்திரமாறு கேட்டுக்கொள்கிறோம்.